இதெல்லாம் இதெல்லாம் கதிரவன், நீங்கள் அங்கே சேர் இருக்குல்ல, ஒவ்வொரு சேராக எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு முன்னாடி இருக்கிற சேரில் அடுக்கி வைக்கணும். அடுக்கி வச்சுட்டு திரும்ப ஒவ்வொரு சேராக எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்கிற மாதிரியே லைனாக வச்சிடணும். ஓகேவா? Ready, start. மெதுவாக வைக்கணும், கீழே விழாமல். இதெல்லாம் பொறுமையாக வைங்க. ஆ, இப்போ ஒரு சேராக எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சுருங்க. இருந்த மாதிரியே லைனாக வச்சுட்டு வாங்க. அவ்வளோதான், இதெல்லாம் அதை விட்டுருங்க. வெரி குட், ரெண்டு பேரும் ஒரே டைமில் வச்சுட்டீங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க கதிரவனுக்கு இந்த அளவுக்கு. திக்ஸியா, யோஜனா ஸ்ரீ ரெடி. சேர் எடுத்துகிட்டு வந்து அடுக்குங்க. வெரி குட், அடுத்த சேர் எடுத்துட்டு வாங்க. வெரி குட், அடுத்த சேர் எடுத்துட்டு வாங்க. திக்ஸிகா கரெக்டாக வைங்க. வெரி குட். யோசனா எடுங்க, சேர் எடுத்துகிட்டு போய் லைனாக எடுத்து வச்சுட்டு வந்துருங்க. திக்ஸிகா எடுத்துகிட்டு போங்க, இப்போ லைனாக ஒரு சேராக வச்சுருங்க. திக்ஸிகா ஃபாஸ்ட்டாக வாங்க, யோசனாலாம் வச்சுட்டாங்க. வெரி குட். யோசனா நின்றுக்கோங்க, அந்த சேர் அங்கே இருக்கட்டும், நின்றுக்கோங்க. திக்ஸிகா வாங்க, இன்னொரு சேர் இருக்கு எடுங்க. யோஜனா ஃபஸ்ட்டு எல்லா சேரும் வச்சுட்டாங்க, திக்ஸிகா செகண்ட் வச்சாங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். சுஸ்மிதா, ஆருத்ரா ரெடி, சேர் எடுத்துகிட்டு வந்து அடுக்குங்க. வெரி குட். ஆருத்ரா அடுத்த சேர் எடுத்துட்டு வாங்க. சுசி கரெக்டாக வைங்க, அப்படிதான் வைங்க. வெரி குட், அடுத்த சேர் எடுத்துட்டு வாங்க. கரெக்டாக வைங்க ஆருத்ரா, கரெக்டாக வைங்க, கரெக்டாக பார்த்து வைங்க. நல்லா நவுத்தி இந்த பக்கம் நவுத்தி வைங்க. இப்போ வைங்க, நல்லா வைங்க. சுசி ஒவ்வொரு சேராக எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சுருங்க. ஆருத்ரா கரெக்டாக வைங்க, நல்லா நவுத்தி வைங்க, நல்லா சேர் வைங்க. அதை கீழே வச்சிருங்க. கீழே வச்சுட்டு போய் அந்த சேரை எடுத்துகிட்டு வந்து வைங்க. இப்போ அந்த சேரை எடுத்து வைங்க.
வெரி குட் சுசி, போதும் சுசி போதும். வெரி குட், நீங்கள் நில்லுங்க சுசி, இங்கே இருங்க. ஆருத்ரா ஒவ்வொரு சேராக எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சிருங்க. சுசி இங்கே வாங்க, இங்கே இருங்க. ஆருத்ரா எல்லாம் வைக்கிட்டு இருங்க. ஆருத்ரா எடுத்துகிட்டு போங்க, போய் எல்லா சேரும் அங்கே வச்சிருங்க. அந்த சேரும் எடுத்துகிட்டு வச்சிருங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க ஆருத்ராவுக்கும் சுஸ்மிதாவுக்கும். சித்தார்த், யாழினி ரெடி, சேர் எடுத்து அடுக்குங்க. வெரி குட், அடுத்த சேர் எடுத்துட்டு வாங்க யாழினி. சித்து வெரி குட், அடுத்த சேர் எடுத்துட்டு வாங்க. வெரி குட், அடுத்த சேர் எடுத்துட்டு வாங்க. வெரி குட் சித்து, இப்போ ஒவ்வொரு சேராக எடுத்துட்டு போய் லைனாக வச்சிருங்க. யாழினி வைங்க, கரெக்டாக வச்சிருங்க, அதுக்குள்ளே வச்சிருங்க. ஆ அந்த சேர் எடுத்துட்டு வாங்க யாழினி. இப்போ இன்னொரு சேர் இருக்கு, எடுத்துட்டு வாங்க. யாழினி ஒவ்வொரு சேராக எடுத்துகிட்டு போய் லைனாக வச்சிருங்க. இப்போ லைனாக வச்சிருங்க. வெரி குட் சித்து, எல்லா சேருமே வச்சுட்டாங்க. வெரி குட் யாழினி எடுத்து வைங்க, எடுங்க, ஓடி போய் வச்சுட்டாங்க. ஓடுங்க ஓடுங்க. ஆ ஓடி வாங்க, அடுத்த சேர் எடுத்துகிட்டு போங்க. எடுங்க, எடுத்துகிட்டு போய் வச்சுட்டாங்க. அடுத்த சேர் எடுங்க. ஆ வச்சிருங்க. வெரி குட் சித்து ஃபர்ஸ்ட் வச்சுட்டாங்க, யாழினி செகண்ட். கிளாப் பண்ணுங்க ரெண்டு பேருக்கும்.